இப்போ தேவி தேட்டரில் பொல்லாதவன் ரிலீஸ் ஆகுது, தேவி பேரடைஸில் வறுமை நிறம் சிவப்பு ரிலீஸ் ஆகுது. ரெண்டுமே தீபாவளி படங்கள் தான். பார்த்துட்டு ஒரே காம்ப்ளெக்ஸில் தான் நீங்களும் படி இறங்கணும், நானும் இறங்கணும், சரிங்களா? அந்த நேரத்தில் நான் வந்து ஏ எங்கள் தலைவன் சூப்பர், ஏ எங்கள் அந்த படம் பார்த்தீங்களா இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு நீங்கள் உங்கள் நடிகர்களை பற்றி சிலாகச்சி பேசுறது கொண்டாடுறது வேண்டியது உங்களோட உரிமை, நீங்கள் பண்ணுங்க, தப்பு இல்லை. ஆனால் தலைவர் பற்றி யார் யாரெல்லாம் திட்டினாங்களோ தலைவர் தேடி வந்துட்டு இருக்காங்கல்ல, அது இல்லை. அது இது விட வெற்றி வேறு நமக்கு என்னங்க வேணாம்? ஒன்றும் இல்லை, தலைவர் தலைவர் தானே. இன்னைக்கு கின்னு இருக்காருல்ல. எந்த ஒரு உச்சத்தில் இருக்கிற ஒரு நடிகரனோ இன்னொரு நடிகரை வந்து ஒரு ரெஃபரன்ஸ் கொடுத்து பார்த்தது சமீபத்தில் இவரை தவிர வேறு யாருமே கிடையவே கிடையாது. ரஜினிகாந்த் என்ற மனிதனை ரொம்ப நேசிக்கிறேன் நான். ரஜினிகாந்த் என்ற நடிகனை ரசிக்க ஆரம்பித்தது வாஸ்தவம் தான். ஆனால் இன்னைக்கு ரஜினிகாந்த் என்ற மனிதனை ரொம்ப ரொம்ப நேசிக்கிறேன், பூஜிக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான குணம்.
ஏமா, அவர் சும்மா நடந்து போனாலே ஸ்டைல் தானம்மா.
இதுதான் ரஜினி ஸ்டைல். ஓகே, கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா, சும்மா அதிருதுல. எனக்கு இன்னொரு பேர் இருக்கு.
சார், ஒரு விஷயம் கேட்க முற்பட தோணுது. என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து இந்த இன்டர்வியூலேயே சொல்லியிருந்தீங்க, சிவாஜி கணேசன் அவர்களையும் திரு எம்ஜிஆர் அவர்களையும் வந்து நம்ம வந்து மதிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து இப்போ பேசும்போதே சொல்லியிருந்தீங்க. அந்த நடிகர்கள், அதாவது ரஜினி கமல் காலத்தில் வந்த நடிகர்கள் வந்து மதிக்கிறாங்க மூத்தவர்கள்ன்ட்டு. ஆனால் இந்த அதுக்கு பிறகு வந்த காலகட்டங்கள் நீங்கள் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. ஏன் வந்து அந்த மூத்த நடிகர்களுக்கு மரியாதை கொடுக்கணும்? நம்மளுடைய ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க நமக்கு முன்னோடிகள், நமக்கு வந்து நிறைய தமிழ் சினிமா மார்க்கெட்டை உயர்த்தி கொடுத்தவங்க, அவங்க கொடுத்த மார்க்கெட்டில் தான் இப்போ எங்களுடைய படங்களும் வியாபாரம் ஆகுதுன்ற மாதிரி சில நடிகர்கள் சொல்லனா கூட அந்த நடிகர்களுடைய ரசிகர்கள் ஏன் அந்த மாதிரி சமூக வலைதளங்களில் வீம்பு பிடிச்சிட்டு இருக்காங்க? ஏதாவது வந்து இல்லை இல்லை ரஜினி சார் வந்து சூப்பர் ஸ்டார் கிடையாது, எங்கள் நடிகர் தான் சூப்பர் ஸ்டார், எங்கள் தலைவன் தான் சூப்பர் ஸ்டார்னு ஆள் ஆளுக்கு வந்து இங்கே சண்டை போட்டுட்டு இருக்காங்களே, இது எதனால் இந்த பிம்பம் உருவாச்சு? இது வந்து சோசியல் மீடியா அதிகமானதுனால இந்த மாதிரி ரீசன் உருவாச்சா?
அதுதான், வேற ஒன்றும் இல்லை. அதே தான், அதே தான். இப்போது எங்கள் காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி அந்த சோஷியல் மீடியா அந்த எல்லாம் கிடையாது, ஓகேங்களா? இப்போ படம் பார்க்குறோம் தேட்டரில். இப்போ தேவி தேட்டரில் பொல்லாதவன் ரிலீஸ் ஆகுது, தேவி பேரடைஸில் வறுமை நிறம் சிவப்பு ரிலீஸ் ஆகுது.
ரெண்டுமே தீபாவளி படங்கள் தான். பார்த்துட்டு ஒரே காம்ப்ளெக்ஸில் தான் நீங்களும் படி இறங்கணும், நானும் இறங்கணும், சரிங்களா? அந்த நேரத்தில் நான் வந்து ஏ எங்கள் தலைவன் சூப்பர், எங்கள் அந்த படம் பார்த்தீங்களா இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு இப்படி நாங்கள் சிலாச்சி பேச சொல்ல நீங்கள் எங்களை கம்பேர் பண்ணி நாங்கள் எங்களை வெறுப்பேற்றுறதோம் இப்படி நடந்திருக்கோம். இது வந்து அந்த தேட்டர் காம்பவுண்டில் அந்த நேரம் அந்த சில மணி நேரங்களில் மட்டும்தான் நடந்திருக்கோம். அதுக்கப்புறம் எப்போ நம்ம அந்த பார்டர் தாண்டி நம்ம வீட்டை நோக்கியோ அடுத்த பயணத்தை நோக்கி நம்ம போயிடுவோமோ அதோடு அது முடிஞ்சு போச்சு. அதுக்கு தொடர் இல்லை, அதோட ஃபுல் ஸ்டாப் அது. ஆனால் இன்னைக்கு நீங்கள் உட்காந்துட்டு சோஷியல் மீடியாவில் வந்து இதுக்கு ட்ரோல் பண்ணுறீங்க, அதுக்கு ட்ரோல் பண்ணுறீங்க, அதாவது எந்த அளவுக்கு எவ்வளோ பேர் வெட்டியாக உட்காந்துட்டு இருக்காங்கன்றது இதில் தெரியுது. அப்புறம் எந்த அளவுக்கு இப்போ இருந்துட்டு இருக்கிற இந்த சோஷியல் மீடியாக்கள் மூலியமாக இந்த மக்கள் மனசில் அவ்வளோ வந்து வன்மத்தை ஏற்றிருக்காங்க அப்படின்றத ரொம்ப தெளிவாக தெரியுது. இப்போ நான் சொன்னேன் இல்லை பார்த்தீங்களா, இப்போ தலைவர் சொல்கிற மாதிரி அவர் எப்படி அந்த பாசிட்டிவிட்டி மட்டுமே ஃபாலோ பண்ணுறார், பாசிட்டிவிட்டி மட்டுமே நோட் பண்ணிட்டு கடந்துட்டு போயிட்டுருக்காரோ அதை ஃபாலோ பண்ணுறதுனால தான் இப்போ நீங்கள் நானும் வந்து என் தொழிலில் ஃபாலோ கரெக்டாக கான்சென்ட்ரேட் பண்ண முடியுது, அதில் வந்து சக்ஸஸ் பண்ண முடியுது, நிலைச்சு நிற்க முடியுது. இதை வந்து எல்லாரும் பின்தொடர்ந்தீங்கன்னா, அதாவது ஒரு அட்டென்ஷன் கிரியேட் ஆகிறதுக்காக தன்னோட வீடியோக்களில் அந்த வியூஸ் ஏறணும் அப்படின்றதுக்காக ஒரு கான்ட்ரவர்சி தம்ப்நெயில்ஸ் போட்டு இன்றைக்கி பல மீடியாக்கள் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதை புரிஞ்சிக்காம ரெண்டு நடிகர்களுடைய ரசிகர்கள் வந்து அடிச்சுக்கிறது வந்து அவங்களுக்கு கொண்டாட்டமாக இருக்குது. இதை வந்து தவிர்க்கணும், இதை வந்து அவாய்ட் பண்ணணும். உண்மையிலே வந்து நீங்கள் உங்கள் நடிகர்களை பற்றி சிலாகச்சி பேசுறது கொண்டாடுறது வேண்டியது உங்களோட உரிமை, நீங்கள் பண்ணுங்க, தப்பு இல்லை. ஆனால் தயவுசெய்து அடுத்தவங்களை வந்து டிகிரேட் பண்ணாதீங்க, அது யாராக இருந்தாலும் சரி. நான் வந்து குறிப்பாக இந்த இவங்களுடைய ரசிகர் தான் அவருடைய ரசிகர் தான் சொல்லலை, ஒட்டுமொத்த ரசிகர்களை காமனாக சொல்கிறேன். அது நானும் ஒன்று சினிமா ரசிகன்ற முறையில் சொல்கிறேன். அது குறிப்பாக அது இன்னொரு வேண்டுகோள் இந்த தருணத்தில் வைக்கிறேன் தலைவரோட ரசிகர்களுக்கு. நீங்கள் எல்லாரும் உண்மையிலேயான தலைவர் ரசிகர்களே, இன்னைக்கு தலைவரோட படங்கள் பார்த்து தலைவரோட மேடை பேச்சுக்கள் எல்லாம் கேட்டு நல்லா பக்குவம் அடைஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தயவுசெய்து அவரை மாதிரி பாசிட்டிவ் மட்டுமே நோக்கி கடந்து போயிட்டே இருங்க. வாழ்க்கை நல்லா இருக்கும், நிம்மதியாக இருக்கும். நெகட்டிவிட்டியை உங்கள் பார்வைக்கு வந்தால் கூட அதை தவிர்த்து கடந்து போயிட்டே இருங்க, நல்லாயிருக்கும். ஒருத்தர் வந்து நம்மளை திட்டுறான்னா நம்மளை திட்டுறதுனால அவங்க ஒரு சந்தோஷம் அடையினா அந்த சந்தோஷத்தை நம்ம கொடுத்துட்டு போவோம், தப்பு கிடையாது. நம்ம ஒன்றும் குடிமொழிக்கப்பட கிடையாது, நம்ம நம்மளாவே இருப்போம், அப்படியே இருப்போம். எந்த வகையிலும் நம்ம வந்து குறைஞ்சிட மாட்டோம். இப்போ தலைவர் பற்றி யார் யாரெல்லாம் திட்டினாங்களோ தலைவர் தேடி வந்துட்டு இருக்காங்கல்ல, அது இல்லை, அது இது விட வெற்றி வேறு நமக்கு என்னங்க வேணும்? ஒன்றும் இல்லை, தலைவர் தலைவர் தானே. இன்னைக்கு கின்னுன்னு இருக்காருல்ல, யார் யாரெல்லாம் அவரை திட்டினாங்களோ அத்தனை பேரும் இன்னைக்கு வந்து அவரை வந்து தொடாமல் கிடையாது, அவர்கிட்ட பேசாமல் கிடையாது. ஒரு கட்டத்தில் யாரெல்லாம் அவர் அரசியல் வர்றாருன்னா எப்படியெல்லாம் பேசினாங்களோ அத்தனை பேரும் இன்னைக்கு வந்து அவரை கொண்டாடி பேசிக்கிட்டு இருக்காங்க.
இதை விட வெற்றி வேற என்ன வேணும்? சந்தோஷமா இருங்க.
சார், அதே மாதிரி இப்போ வந்து தனிப்பட்ட முறையில் படங்கள் ரீதியாக வசூல் ரீதியாக விமர்சனம் பண்ணுறாங்க. ஒரு ஸ்டெப்பு மேலே போயிட்டு குடும்ப ரீதியாகவே விமர்சனம் பண்ணுறாங்க. அதாவது குடும்பத்தில் உள்ள நிகழ்வுகள்லாம் கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க சமூக வலைதளத்தில் ரஜினி சார் குடும்பத்தில் நடக்கிற நிகழ்வுகள், அதே மாதிரி இப்போ இங்கிருந்து பார்த்தீங்கன்னா விஜய் சார் குடும்பத்தில் நடக்கிற நிகழ்வுகள். இப்போ ஒரு நடிகருக்கு இன்னொரு நடிகர்களுக்குள்ள தான் போட்டி, குடும்பத்துக்குள்ளே எந்த போட்டியும் கிடையாது. ஏன் குடும்ப நிகழ்வுல எதுக்காக இழுக்கணும்? அதாவது வந்து வேறு எதுவும் சொல்ல முடியாதுன்றதுக்காக குடும்ப நிகழ்வுக்குள்ளே போயிட்டு சமூக வலைத்தளங்களை கிண்டல் பண்ணுறாங்களா?
இல்லை, அது உண்மையில ரொம்ப ஒரு தப்பான ஒரு விஷயம், அது கண்டிக்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம் அது. அதாவது ஒரு படத்தை பார்த்து நீங்கள் காசு கொடுத்து நீங்கள் டிக்கெட் வாங்கிட்டு படம் பார்க்கும்போது அந்த படத்தை பற்றி விமர்சிக்கிற உரிமை உங்களுக்கு இருக்குது, அந்த படத்தை பற்றி சொல்கிற உரிமை உங்களுக்கு இருக்குது, கருத்து சொல்கிறதுக்கு. ஆனால் அந்த கலைஞர்களோட குடும்பத்தையோ வேறு யாரோட குடும்பத்தையோ நீங்கள் வந்து அட்டாக் பண்ணுறது, தனிப்பட்ட முறையில் அட்டாக் பண்ணுறது ஒரு தப்பான விஷயம், தப்பான முன்னுதாரணம். அது செய்யவே கூடாது. அப்படி செய்கிறவங்களுக்கு அந்த சம்மந்தப்பட்ட நடிகர்கள் வந்து நிச்சயமாக அவங்களுக்கு வந்து அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கணும்.
சார், திரு ரஜினிகாந்த் அவர்கள் திரு கமலஹாசன் அவர்களுடைய தீவிரமான ரசிகன் கூட சொல்லலாம். ஏன்னா அவரே சொல்லியிருக்காரு, நானே வந்து கமல் சாரோட தீவிர ரசிகன் அப்படின்னு இருக்காரு. பல திரைப்படங்களை வந்து கமல்ஹாசன் அவர்களில் வந்து பெருமை விதமான காட்சி அமைப்புகளை இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த பழைய படங்களில் கூட ஒரு படத்தில் நீங்கள் யார் பேசுகிறேன்னா கமலஹாசன் அப்படின்னு ஒரு ஃபோனில், என்னப்பா நீ கமல்ஹாசன் பேரை சொல்கிற போது விடுப்பா கமல்ஹாசன் என் ஃப்ரெண்டு தான் நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னுவாரு. பல திரைப்படம் முத்து திரைப்படத்தில் கூட அந்த மேடையில் கூட அவர் அடி அவர் பெரிய கமலஹாசன் நினப்பு அப்படின்னுவாரு. எந்திரன் திரைப்படத்தில் கூட கழுவிட்டு வந்தா சும்மா கமலஹாசன் மாதிரி ஆகிடும் அப்படின்னுவாரு. ஸோ இந்த அளவுக்கு பெருமையாக பேசுறாருல்ல சார். இப்போ இதெல்லாம் வந்து கமல் சார் வந்து என்ன மாதிரி ஆக்ஷன் எடுப்பார்? என்ன சார் நீங்கள் கமல் சார் வந்து உங்களுக்கு ஆப்போனண்ட்டு நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க வெளி உலகத்தில், நீங்கள் கமல் சார் பெருமையாக பேசுகிறீங்களே அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் வந்து சொல்லியிருக்காரா? ரசிகர்கள் வந்து அதை எப்படி எடுத்துக்கிட்டாங்க அதை?
ரசிகர்கள் எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்றதை விட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரசிகரை வந்து இந்த ரெண்டு பேரோட நட்பு எந்த அளவுக்கு ஆழமானது அப்படின்னு கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா எந்த ஒரு உச்சத்தில் இருக்கிற ஒரு நடிகரனோ இன்னொரு நடிகரை வந்து ஒரு ரெஃபரன்ஸ் கொடுத்து பார்த்தது சமீபத்தில் இவரை தவிர வேறு யாருமே கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் எல்லா படங்களும் அனலைஸ் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு டாப் பொசிஷனில் இருக்க எனி லாங்குவேஜ் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒரு டாப் பொசிஷனில் இருக்க ஒரு நடிகர் வந்து இன்னொரு நடிகரை பற்றி அவர் உதாரணமாக காமிச்சு சிலாகிச்சு பேசின தருணங்கள் கிடையவே கிடையாது. அது தலைவரோட பெருந்தன்மை எப்பவுமே அது உண்டு. குறிப்பாக அவருக்கு ரொம்ப பிடிச்சவங்களை பற்றி எப்பவும் பெருமையாக தான் சொல்லிட்டு இருக்காரு. இன்னொருத்தரை பற்றி நம்ம தப்பாக டிகிரேட் பண்ணி சொன்னதான் அது ஆபத்து, தப்பான விஷயம். குறிப்பாக தலைவர்கிட்ட அந்த குணம் கிடையவே கிடையாது. அவரை பற்றி தப்பாக சொன்னவங்களுக்கு கூட கூடி அணைச்சிக்கிட்டு அவர் நல்லவர்னு சொல்கிற ஒரு கேரக்டர் தான் நம்ம தலைவர். அவர் பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவிட்டியாகவே இருப்பார், பாசிட்டிவிட்டி தாட்ஸில் தான் பார்த்துட்டு இருப்பார் எல்லாரையும். அந்த வகையில் இந்த நட்பை பற்றி கூட பார்த்தீங்கன்னா இதை விட பெரிய உதாரணம் அவங்க ரெண்டு பேருடைய தொடர் நட்பை பற்றி சொல்கிறதுக்கு வேறு எக்ஸாம்பிள் கிடையாது. அந்த மாதிரி நட்பு நான் அதுக்கப்புறம் பார்க்கலங்க.
சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி.
ரசிகர்கள் வந்து சில ரசிகர்கள் வந்து ரஜினி சார் வந்து படம் நடிக்கிறோம் அப்படின்றாங்க. சில ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் வேணாம் சார், நீங்கள் உடல்நலத்தை பார்த்துங்க, நீங்கள் நல்லா இருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. இது நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுங்க? திரு ரஜினி சார் அவர்கள் வந்து உடல்நிலை நல்லா இருந்து வீட்டில் ரெஸ்ட் எடுத்து அவர் நல்லா இருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து நீங்களே ஒரு ரஜினி ரசிகர் தான்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆரம்பத்தில் நீங்கள் ரஜினிக்கு பர்சனல் மேனேஜர் பிஆர் இருந்தால் கூட ஆரம்ப காலகட்டத்தில் நீங்களே வந்து தலைவருடைய வெறியர்னு கூட சொல்லலாம்.
இப்போவும் அப்படிதான்.
எப்போவுமே அப்படி தான் இருக்கீங்க.
அப்போ ஆரம்பத்தில் இல்லை, இப்போவும் அப்படிதான்.
இந்த மாதிரி நிகழ்வுகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்கள் பர்சனலாக நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க
இப்போ சொன்னீங்கன்னா நான் வந்து அன்னைக்கு ரசிகர் நீங்கள் சொன்னீங்க, அதெல்லாம் கரெக்டு. இன்னைக்கு அவரோட பக்தன் தான். ஏன்னா அந்த அளவுக்கு ரஜினிகாந்த் என்ற மனிதனை ரொம்ப நேசிக்கிறேன் நான். ரஜினிகாந்த் என்ற நடிகனை ரசிக்க ஆரம்பித்தது வாஸ்தவம் தான். ஆனால் இன்னைக்கு ரஜினிகாந்த் என்ற மனிதனை ரொம்ப ரொம்ப நேசிக்கிறேன், பூஜிக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான குணம் அவர்கிட்ட இருக்கிற பல நல்ல விஷயங்களை ஒன்றுன்னா நான் வந்து ட்ரை பண்ணி முயற்சி என்ன நான் மாற்றிக்கிறதுக்கு பண்ணுறேன், ட்ரை பண்ணுறேன். பெருசாக நடக்க மாட்டேங்குது. அதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் வந்து இப்போ கடைப்பிடிச்சி கடந்து இப்போ ட்ராவல் ஆகிட்டு இருக்கேன். அது என்னென்னா, யாராக இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் பாசிட்டிவாக மட்டுமே பேசணும் அப்படின்ற ஒரு விஷயம். நெகட்டிவாக பேசக்கூடாது, பாசிட்டிவாக மட்டுமே பேசணும், பாசிட்டிவாக வாழணும், திங்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் கடைப்பிடிச்சிட்டேன். இன்றைக்கி அளவுக்கு போயிட்டுருக்கேன். அதே போல் இந்த யாரை பற்றி இருந்தாலும் திட்டக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா முயற்சி பண்ணுறேன். ஆனால் என் தொழிலுக்கு அது பெருசாக ஒத்து வர மாட்டேங்குது. பட் இருந்தாலும் முயற்சி பண்ணி மேக்சிமம் அதை தான் கடைப்பிடிச்சிட்ருக்கேன். அப்புறம் பெரியவங்க சின்னவங்க வித்தியாசம் பார்க்காம எல்லாருக்கும் அந்த மரியாதையோட பேசுறது கூப்பிட்றது எல்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து நான் வந்து 100% ஃபாலோ பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அது கண்டிப்பாக இந்த பிறந்த நாள்லேருந்து நான் எடுத்துக்கிற முதல் சபதம் அதுதான். இனிமேல் அப்படி தான் நான் தொடரணும்னு ஆசைப்பட்றேன். தலைவர் ரசிகனா அவர் நடிக்கணும்னு ஆசைப்பட்டதுன்னா உண்மைதான். அதே சமயத்தில் இன்றைக்கி அவரோட உடல்நிலை கண்டிஷன் பார்த்து இன்னொரு சாரார் சொன்ன மாதிரி அவர் வந்து நடிக்காமல் ஆரோக்கியம் இருந்தாலே போதும் அப்படின்றது அவர் அரசியல் விட்டு விலகுன்னு சொல்லும் போதே நான் ஆசைப்பட்டு சொன்ன ஒரு விஷயம்தான். இப்போவும் அதை தான் பதிவு பண்ணுறேன். இருந்தாலும் தலைவரால் சும்மா உட்கார முடியாது, ஐடியலாக இருக்க முடியாது அவரால். ஏன்னா அவருடைய ஸ்பீடு பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நீங்களும் அதை புரிஞ்சுப்பிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், எந்த அளவுக்கு அவர் ஆவலாக இருக்கார் அப்படின்றத. ஒரு மனுஷன் 74 வயசில் கூட அந்த பிம்பத்தை தன்னை காப்பாற்றி வச்சுக்கிட்டு யாராக இருந்தாலும் இன்னைக்கு வந்து ஒரு ஒப்பிடுறாங்க இல்லையா, நான் இவரை தாண்டிட்டேன், இல்லை இவர் கூட வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த அதுக்கு ஒரு பெஞ்ச் மார்க்கை இன்னைக்கு வந்து வாழ்ந்துட்டு இருக்கார்ல. இதை விட சாதனை நமக்கு வேற என்ன வேணும்? அதை வந்து கடைசி வரைக்கும் அதை அவர் ஆசைப்படுற மாதிரி அது இருக்கணும்னு நான் இதை ப்ரேயர் பண்ணுறேன்.
சார்? ரஜினி ரசிகர்களுக்கும் சரி, மற்ற நடிகர்களோட ரசிகர்களுக்கும் சரி, பொதுவாக நீங்கள் ஒரு கருத்து சொல்லணும்னா ரஜினி சார்பாக இதை நான் சொல்லணும் ஆசைப்படுறேன் அப்படின்னா ஏதாச்சும் இருக்கா சார்?
அவர் சார்பில் சொல்கிறதுக்கெல்லாம் நான் யாரும் கிடையாதுங்க. நானும் உங்களில் ஒருவன் தான். என்னுடைய வேண்டுகோள் ஆசை தான் இதுக்கு முன்னாடி இருக்கிற கேள்வி பதிலே நான் வந்து சொல்லிட்டேன். நான் யாரை பற்றி தப்பாக பேசாதீங்க, நெகட்டிவாக வந்து தூரத்தை புறக்கணிங்க. நீங்கள் பாசிட்டிவ் மட்டுமே திங்க் பண்ணுங்க. ஒருத்தர் வந்து நம்மளை திட்டுறதுனால வந்து அவனுக்கு அது ஒரு ஆனந்தம் கிடைக்குதுன்னா அந்த ஆனந்தத்தை கொடுத்து மகிழுங்கன்னு தான் சொல்கிறேன். அதுக்காக நம்ம வந்து நெகட்டிவாக ரியாக்ட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அதாவது ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள், இப்போ நான் வந்து உங்களை வந்து கத்துறேன் திட்டுறேன்னா திட்டிகிட்டே இருப்பேன். நீங்கள் திட்ட நான் திட்டேன், நீங்கள் திட்ட நேரத்தில் இது தொடரும். நான் மட்டுமே திட்டிட்டு இருக்கேன், நீங்கள் வாய் பேசாமல் சும்மா இருக்கீங்கன்னா எவ்வளோ நேரம் தான் என்னால் திட்ட முடியும்? ஒரு கட்டத்துக்கு நானே டயர்டாயிடுவேன். அடச்சே இவன் என்னடா இவன் எவ்வளோ திட்டினாலும் ரியாக்டே பண்ண மாட்டான் நான். அதுதான் அந்த பொறுமை தான் வேணும், அதை கடைப்பிடிங்கன்னு சொல்கிறேன்.
சார், பல ஆண்டுகள் இப்போ என்ன சொல்கிறேன், பல தலைமுறைகள் கூட சொல்லலாம். நீங்கள் ரஜினி சார் கூடவே பயணித்துட்டு இருக்கீங்க, இன்னும் பயணிக்க தான் போகிறீங்க. ஒரே வரியில் ரஜினி சாரை பற்றி நீங்கள் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க சார்?
மனிதன்.
சார், அழகாக பொறுமையாக நிதானமாக நம்ம சேனலுக்காக உங்களுடைய பிஸி ஷெடியூலில் கூட நமக்காக நேரம் ஒதுக்கி எங்கள் சேனலுக்கு சிறப்பு பேட்டி அளித்ததுக்கு எங்கள் சேனல் சார்பாக உங்களை பெருமைப்படுத்துறதுல நாங்கள் பெருமைப்படுகிறோம் sir. Thank you very much sir. நான் மீண்டும் பயணிப்போம் sir.
Thank you, thank you.
Padayappa, உன் ஸ்டைல இந்த ஊர் பார்த்து கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு. மறுபடியும் உன் ஸ்டைல காமிச்சேன்னு வச்சுக்க,
அப்பதான் எல்லாரும் பயப்படுவாங்க. ஆமாங்கிற.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.